எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. குழந்தைங்க வீட்டில் இருந்தாலோ இல்லைனா ஸ்கூல்லேருந்து வந்தாலோ ஏதாவது ஸ்நாக்ஸ் எதிர்பார்ப்பாங்க. இன்றைக்கி நான் உங்களுக்கு நாலு வித்தியாசமான கிட்ஸ் ஸ்பெஷல் ஸ்நாக் ரெசிபீஸ் தான் காட்ட போகிறேன். ஸோ வாங்க இதெல்லாம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப் பச்சரிசி எடுத்து ஊற வச்சுருக்கேன். இது இரநூத்தி ஐம்பது எம்எல் கப் அரிசி ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும். இன்னொரு பவுலில் கால் கப் உளுந்து கூட அரை டீஸ்பூன் வெந்தயம் சேர்த்து இதையும் மூணு மணி நேரம் ஊற வச்சிருக்கேன். ஒரு மிக்சர் ஜாரில் ஊற வச்ச அரிசி மாற்றிக்கலாம். கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா ஸ்மூத்தான மாவாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரிசி கொரகொரப்பாக அரைப்பட்டதும் ஊற வச்ச உளுந்து வெந்தயம் சேர்த்து அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைக்கணும். அப்போ தான் மாவு நல்லா ஃப்ளஃபியாக அரைப்படும். அதோட ரொம்ப தண்ணி ஊற்றிட்டோம்னா மாவு தண்ணியாயிடும். அதனால பார்த்து தண்ணி சேருங்க. மிக்சர் ஜாரை அப்பப்போ ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு மாவோட கன்சிஸ்டன்சியை செக் பண்ணிட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். மாவு நல்லா சாஃப்டாக அரைப்பட்டுடுச்சு. வேற ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சுக்கலாம். மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. ஸோ இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து கலந்து வைக்கிறேன். மாவை அரைச்ச பிறகு ஒரு எட்டு மணி நேரம் நல்லா புளிக்கட்டும். அப்போ தான் பணியாரம் நல்லா ஃப்ளஃபியாக டேஸ்டியாக இருக்கும். அடுத்து மாவு தேவையான தாளிப்பை ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் ரெண்டு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றி ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒன்றரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் சீரகம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சு பருப்பு சிவந்ததும் கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பொடுசா நறுக்குன ஒரு துண்டு இஞ்சி, பொடுசா நறுக்குன ரெண்டு பச்சை மிளகாய், பொடுசா நறுக்குன ஒரு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
கடைசியாக ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஃப்ரெஷ்ஷான தேங்காயை துருவி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு பொடுசாக நறுக்கின கொத்தமல்லி இலை சேர்த்து கலந்து விட்டு ஸ்டோவை ஆஃப் பண்ணிடுங்க. மாவு ஒரு நைட்டெல்லாம் நல்லா புளிச்சிருக்கு. தாளிச்ச இன்க்ரீடியன்ஸை மாவில் சேர்த்து கலந்துக்கலாம். மாவு இப்போ நல்லா திக்காக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். நான் இங்கே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேஜில் உப்பு தேவைப்பட்டால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு பணியாரம் கல்லை ஸ்டோவ்ல வச்சு சூடாக்கி ஒவ்வொரு பணியார குழியிலையும் கொஞ்சமாக எண்ணெயை ஊற்றிக்கலாம். ரெடி பண்ணி வச்சிருக்கிற பணியார மாவை பணியாரம் குழியில முக்கால் அளவுக்கு ஊற்றிக்கோங்க. அப்போதான் பணியாரம் நல்லா பொங்கி வர சரியா இருக்கும். ஸ்டோவை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க. அப்போதான் வெளியில நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் வெந்திருக்கும். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் மெதுவாக இன்னொரு பக்கம் திருப்பி போடுங்க. ஒரு ஃபோர்க் இல்லை ஸ்பூன் இல்லை பணியாரம் ஸ்டிக்கு வச்சு நீங்கள் திருப்பி போடலாம். இந்த பணியாரம் செய்ய நீங்கள் நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் யூஸ் பண்ணலாம். நல்ல எண்ணெயில் செய்யும் போது இதோட வாசனையும் டேஸ்ட்டும் இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும். உங்ககிட்ட நல்ல எண்ணெய் இல்லைன்னா நீங்கள் ரெகுலராக வீட்டில் யூஸ் பண்ணுற எண்ணெயும் யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா ஈவனாக குக் ஆனதும் கல்லுலேருந்து எடுத்துட்டு ஒரு பவுலில் போட்டு வச்சுக்கலாம். அருமையான இந்த பணியாரமை நீங்கள் சூடாக சர்வ் பண்ணுங்கள். நான் இங்கே நாலு வெரைட்டி சட்னி கூட இதை சர்வ் பண்ணுறேன். ஈவினிங் டிஃபனுக்கு இல்லைன்னா ஸ்நாக்ஸ்க்கு கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். பசங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச சட்னி வச்சு நீங்கள் சர்வ் பண்ணுங்கள். நான் சட்னியோட லிங்க்ஸும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்து உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். வாழைப்பழ தோசை பண்ணுறதுக்கு இன்றைக்கி நான் மூணு மீடியம் சைஸ் வாழைப்பழம் எடுத்திருக்கேன். நல்ல பழமாக பார்த்து எடுத்துக்கோங்க. இப்போது இதை சின்ன சின்னதாக மெலிசாக கட் பண்ணிவிடுங்க.
கட் பண்ண பழத்தை ஒரு போலுக்கு மாற்றிடுங்க. வாழைப்பழ தோசைக்கான மாவு இப்போ ரெடி பண்ண போகிறோம். நீங்கள் எவ்வளவு தோசை பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி வாழைப்பழத்தோட அளவை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கப் துருவன வெல்லம் போடுங்க. அரை கப் துருவன தேங்காய், அப்புறம் அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் நறுக்குன முந்திரி பருப்பு, அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் போடுறேன். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து மறுபடியும் மிக்ஸ் பண்ணுங்கள். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஒரு கப் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு இதில் பாதி கப் மாவு சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கணும். இதற்காக கொஞ்சம் பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். நான் அரை கப் பால் எடுத்திருக்கேன். பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் சரியான கன்சிஸ்டன்சி கிடைக்கும். எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்து விடுங்க. நெக்ஸ்ட் மீதி இருக்கிற மாவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். மீதி இருக்கிற பாலையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். மாவு கெட்டியாக இருக்கிற மாதிரி நினச்சிங்கன்னா இன்னும் கொஞ்சம் பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சமாக கெட்டியாக இருக்குது. அதனால் நான் கொஞ்சம் பால் ஊற்றி மிக்ஸ் பண்ணுறேன். பாருங்கள், மாவு இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இருக்கணும். பத்து நிமிஷத்துக்கு இதை அப்படியே வச்சுருங்க. அடுத்து தோசைக்கல்லில் கொஞ்சம் நெய் தடவுங்க. கல் நல்லா சூடானதும் கொஞ்சமாக மாவு எடுத்து தோசைக்கல்லில் ஊற்றுங்க. அடுத்த பக்கம் திருப்பி போடுறதுக்கு முன்னாடி மேலே கொஞ்சம் நெய் ஊற்றுங்க. ஒரு பக்கம் வெந்து கோல்டன் ப்ரௌன் கலருக்கு மாறினதும் அடுத்த பக்கம் திருப்பி போடுங்க. அடுப்பு மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு வேக விடுங்க. ரெண்டு பக்கமும் நல்ல கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வேகட்டும். தோசை ரெண்டு பக்கமும் வெந்ததும் கல்லுல இருந்து எடுத்துட்டு இந்த சூப்பரான வாழைப்பழ தோசையை சூடாக சர்வ் பண்ணுங்க.
பாத்திரத்தில் மூணு டீஸ்பூன் எண்ணெயை ஊற்றுங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் மெலிசா நறுக்குனது சேர்க்குறேன். வெங்காயம் சேர்த்ததும் அஞ்சு பல்லு பூண்டு மெலிசா நறுக்குனது. நெக்ஸ்ட் மூணு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது சேருங்க. அடுத்து மெலிசா துருவன முட்டைகோஸ் ஒரு போல் ஆட் பண்ணுறேன். ரெண்டு மீடியம் சைஸ் கேரட் துருவனது போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு வதக்குங்க. நீங்கள் பசங்களுக்கு பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு காரம் பிடிக்காதுன்னா நீங்கள் வந்து பச்சை மிளகாயை அவாய்ட் பண்ணிவிட்டு மற்ற இன்க்ரீடியன்ஸை நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டு ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் போடுங்க. மசாலாவையும் காயில் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். காய் வேகிறதுக்கு ஒரு கால் கப் தண்ணி ஊற்றுங்க. பாத்திரத்தை மூடி வச்சு அஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேம்லேயே வேக விடுங்க. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இப்போது இதை இன்னொரு போலுக்கு மாற்றிக்கலாம். காய் நல்லா ஆறுனதும் இதில் கொஞ்சமாக நறுக்கின கொத்தமல்லி, அரை கப் கோதுமை மாவு போடுங்க. இப்போ நான் இதில் அரை கப் பொட்டுக்கடலையை பவுடர் பண்ணி சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் கடலை மாவு கூட சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த ஸ்டேஜில் நான் கொஞ்சம் கூட தண்ணி ஆட் பண்ணல. ஃபஸ்ட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். காயெல்லாம் மாவில் நல்லா மிக்ஸ் ஆனதும் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம இப்போது சின்ன சைஸ் பேன் கேக்ஸ் தான் பண்ண போகிறோம். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டியதில்லை. இன்னும் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணுறேன். பாருங்கள், மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்ல ஒரு ட்ராப்பிங் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. இப்போ நம்ம பேன் கேக்ஸ் பண்ண ஆரம்பிக்கலாம்.
தவாவை சூடு பண்ணிட்டு ஒரு ஸ்பூன் அளவு ரெடி பண்ண மாவை எடுத்து தவாவில் போட்டு லைட்டாக ப்ரெஸ் பண்ணுங்கள். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே மெயின்டைன் பண்ணுங்கள். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது நீங்கள் சின்ன பசங்களுக்கு பண்ணுறீங்கன்னா மிளகாய் சேர்க்காம நீங்கள் பண்ணிக்கலாம். இது வந்து டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும், பசங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இது வந்து ஒரு பக்கம் வேகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் ஆகும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் வேக விடுங்க. இந்த மாதிரி பசங்க ஸ்கூல்லேருந்து வர டைமில் மாவை நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா நல்ல சட்டுன்னு சூடாக இந்த வெஜிடபிள் பேன் கேக்ஸை செஞ்சு கொடுக்கலாம். பசங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்கள் லஞ்சுக்கு கூட செஞ்சு அனுப்பலாம். நீங்கள் mushrooms, sweet corn, baby corn மாதிரி மற்ற காய்கறி எல்லாம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பம்தான். ஸோ நம்மளோட வெஜிடபிள் பேன் கேக் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நான் வந்து கெச்சப் வச்சு சர்வ் பண்ணுறேன். நீங்கள் உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.
இந்த ரெசிபிக்கு ஃபஸ்ட்டு நம்ம அரிசி அப்புறம் உளுத்தம்பருப்பை ரெண்டையும் தனித்தனியாக ஊற வச்சுக்கலாம். நான் இங்கே ஆல்ரெடி ஊற வச்சு வச்சுருக்கேன். இரநூத்தி ஐம்பது எம்எல் கப்பில் ஒரு கப் பச்சரிசி, அப்புறம் முக்கால் கப் உளுத்தம்பருப்பு எடுத்து நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி நாலு மணி நேரம் ஊற வைங்க. நாலு மணி நேரத்துக்கு அப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு மிக்சர் ஜாரில் ரெண்டையும் ஒரே அளவாக போட்டு ரெண்டு வாட்டி அரைச்சிக்கலாம். நீங்கள் கிரைண்டர் வச்சுருந்தீங்கன்னா அதில் ஒரே டைமில் போட்டு அரைச்சிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா ஸ்மூத்தாக அரைச்சிக்கோங்க. மாவு வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். அப்போ தான் இந்த அரிசி போண்டா பர்ஃபெக்டாக வரும். மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடுங்க. நெக்ஸ்ட் மாவை புளிக்க வைக்கிறதுக்கு அட்லீஸ்ட் ஒரு எட்டுலேருந்து பன்னெண்டு மணி நேரம் புளிக்க விடணும். இந்த போல் வந்து இப்போ நம்ம அரைச்ச மாவு, இது நம்ம நாளைக்கு தான் யூஸ் பண்ண முடியும். இந்த போல் மாவு நான் ஆல்ரெடி புளிக்க வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா புளிச்சு பபிள்ஸ் வந்துடுச்சு. இந்த மாவில் நம்ம இப்போது அரிசி போண்டா பண்ண போகிறோம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் உப்பு, ரெண்டு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்கினது, ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக நறுக்கினது, பொடியாக நறுக்கின கருவேப்பிலை போடுங்க. எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். பாருங்கள், மாவு எவ்வளோ சூப்பராக புளிச்சு கெட்டியாக இருக்குன்னு. உப்பு பார்த்தீங்கன்னா நான் மாவு அரைக்கும் போது சேர்க்கலை, புளிக்க வைக்கும் போது ஆட் பண்ணலை, பொரிக்கிறதுக்கு முன்னாடி தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா மாவு வந்து ரொம்பவே புளிச்சிடும்.
நெக்ஸ்ட்டு கடாயில் தேவையான அளவு எண்ணெயை ஊற்றி சூடு பண்ணுங்க. கொஞ்சமாக மாவு போட்டு எண்ணெய் நல்லா ஹீட் ஆகிடுச்சான்னு செக் பண்ணுங்கள். மாவு போட்ட உடனே மாவு இந்த மாதிரி மேலே வரணும். அப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ மாவை எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக கடாயில் போடுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் மாவு உள்ளேயும் வெந்து கலரும் பர்ஃபெக்டாக வரும். மெதுவாக அடிக்கடிக்கு திருப்பி விடுங்க. அப்போ தான் எல்லா பக்கமும் ஈவனாக வெந்து கலரும் பர்ஃபெக்டாக வரும். அரிசி போண்டா நல்ல ஒரு கோல்டன் கலருக்கு மாறினதும் எடுத்துட்டு டிஷ்யூ பேப்பரில் போடுங்க. அப்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற எண்ணெய் எல்லாம் அப்சார்ப் ஆகிடும். ஸோ நம்மளோட அரிசி போண்டா ரெடி ஆயிடுச்சு. இது ஆந்திராவில் புனுகுலுன்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த புனுகுலு வந்து நம்ம ஆந்திரா ஸ்டைலில் தான் சர்வ் பண்ண போகிறோம். இந்த போண்டாவை பிளேட்டில் ஒரு பக்கமாக வைங்க. நெக்ஸ்ட் இது மேலே கொஞ்சமாக இட்லி பொடி போட்டு பொடியாக நறுக்கின வெங்காயம், அதுக்கு மேலே கொஞ்சம் எலுமிச்சை பழத்தோட ஜூஸும் சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச தேங்காய் சட்னி வைங்க. இந்த மாதிரி தான் ரோட் சைடில் ஆந்திராவில் சர்வ் பண்ணுவாங்க.
ஸோ கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள்.